ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு மாணிக்கவாசக பெருமானார் திருவடி போற்றி. அருள்மிகு மாணிக்கவாசக பெருமானார் மணிவாய் மலர்ந்தருளிய திருவாசகம் அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் எழுத்து இருபத்தி ஆறாவது பதிகம் அதிசயப்பத்து. முத்தியின் முத்தியின் இலக்கணமாக இந்த பாடல் அருளியிருக்கிறார் மாணிக்கவாசக பெருமானார். மாணிக்கவாசக பெருமானார் திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கின்ற காலத்து தன்னையும் ஒரு பொருளாக ஏற்றுக்கொண்டு அடியார்களுக்குள் ஒருவனாக ஆக்கிய அதிசயத்தை வியந்து இப்பதிகத்தை பாடி அருளிருக்கிறார்கள். அதிசயப்பத்து ஐந்தாவது பாடல். திருச்சிற்றம்பலம். பரவுவாரவர் பாடு சென்று அணைகிலேன், பரவுவார் பாடு சென்று அணைகிலேன், பன்மலர் பறித்து ஏத்தேன், குரவுவார் குழலார் திறத்தே நின்று, குரவுவார் குளத்தார் திறத்தே நின்று, குடிகெடுகின்றேனை குடிகெடுகின்றேனை. இரவு நின்றெறி ஆடிய எம் நிறை, இரவு நின்றெறிய ஆடிய எம்மிறை, எரிசடை மிளிர்கின்ற அரவணார் ஆண்டுதன் அரவணாராண்டுதன் அடியரில் கூட்டிய அரவணார் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. அரவணாராண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே. ஆ. திருச்சிற்றம்பலம். பரவுவார் பாடு சென்று அணைகிலேன். கும்பிடுறவங்க பக்கம், சிவபெருமானை துதிப்பவர்கள் பக்கமும் சென்று நான் அணையேன். பன்மலர் பறித்து ஏத்தேன். அழகிய பல மலர்களை பறித்து கொண்டு போய் சிவபூஜையும் செய்பவன் இல்லை, சிவபெருமானுக்கு சூட்டுபவனும் இல்லை. குறவுவார் குழலார் திறத்தே நின்று குடிகின் குடி கெடுகின்றேனை. அதாவது குரா மலரை சூடிய நீண்ட கூந்தலையுடைய பெண்கள் நலத்திலேயே நின்று குடிகெட்டு போகின்ற என்னை பேரூழி காலத்து இரவிலே ஊழித்தீயில் நின்று ஓங்கார தாண்டவம் புரிகின்ற எம் இறைவன் சிவபெருமான் தீக்கொழுந்து போலும் சிவந்த சடையிலே விளங் சிறந்த சடையிலே விளங்குகின்றவன் விளங்குகின்றவன் பாம்புகளை அணிந்தவனும் ஆகிய சிவபெருமான் ஆட்கொண்டு அடியவரோடு கூட்டிய அதிசயத்தை கண்டோம் என்றவாறு இந்த பாடலின் பொருள். இத்திருப்பாடல் உலக போகமே பெரிதென்று ஒழிய இருந்த என்னை உலக போகமே பெரிதென்று ஒழிய இருந்த என்னை தடுத்து ஆண்டு அடியரில் கூட்டினான் சிவபெருமான் என்கின்றமையால் மல மாய மலமாய கன்மங்களோடு கூடிய ஆன்மாவை பரிபாகமுறுத்தி திருவடி கூட்டி அடியார் கூட்டத்தினிருந்து சிவபோக நுகர்தல் நுகர்தலே முத்தியின் முத்தியென இலக்கணம் உணர்தல் காண்க. முத்திக்காக இந்த பாட்டு சிவபெருமான் எழுத மாணிக்கவாசகர் சொல்ல எழுதியிருக்கிறார்கள் இந்த பாடல். அதைத்தான் அதிசயம் கண் கண்டாமே என்கிறார். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.